ஒரு சில நம்பத்தகுந்த வட்டாரத்தில் சொல்லப்படுற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, நம்ம சூப்பர் ஸ்டார் Rajinikanth சார் வந்து கூடிய சீக்கிரமே ரிட்டையர் ஆக போகிறாரு அப்படின்றது தான். இந்த ஒரு விஷயம் ரசிகர்களுக்கு சோகத்தை தான் வந்து கொடுத்துருக்கு. ஆக்சுவலாக சூப்பர் ஸ்டார் Rajinikanth சாரும் கமல்ஹாசன் சாரும் இணைந்து நடிக்க போகிறாங்க அப்படின்ற ஒரு செய்தியை நம்ம வந்து கேட்டிருந்தோம் இல்லையா? அதுதான் அவருடைய இறுதி படமாக இருக்கும் அப்படின்ற ஒரு செய்தியை தான் வந்து சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக வந்து சூப்பர் ஸ்டாரும் சுந்தர் சியும் இணைந்து வர ஒரு காம்போவில் வர ஒரு மூவி வந்து நவம்பர் 7 அன்னைக்கு அந்த படத்தோடைய அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வரும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. எதனால் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, நவம்பர் 7 வந்துட்டு கமல்ஹாசன் சாரோடைய பர்த்டே. ஏன்னா அந்த படத்தை வந்து ராஜ்கமல் ப்ரொடக்ஷன் தான் வந்து பண்ணுது, ப்ரொடியூஸ் பண்ணுது. அதனால் கமல் சாரோடைய பர்த்டே அன்னைக்கு இந்த படத்தோடைய அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வரும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லப்படுது. அந்த படம் முடிஞ்சதுக்கு அப்புறமா ராஜ்கமலோடைய ப்ரொடக்ஷனில் நெல்சனுடைய டைரக்ஷனில் Rajinikanth அண்ட் கமல்ஹாசன் சார் இவங்க ரெண்டு பேருமே இணைந்து ஒரு படத்தில் நடிக்க இருக்காங்க. அண்ட் அதுதான் அவருடைய, அதாவது ரஜினி சாரோடைய கடைசி படம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அண்ட் அவருடைய கடைசி 2 படங்களும் பேக் டு பேக் வந்து ராஜ்கமல் ப்ரொடக்ஷனில் தான் பண்ணுறாரு அப்படின்ற மாதிரியும் செய்திகள் வந்துருச்சு. ஸோ இது வந்து ரசிகர்கள் எல்லாரையுமே சோகத்தில் தான் ஆயிட்டிருக்கு. அதுக்குள்ளேயே ரிட்டையர்மெண்ட்டாக ஏதாவது கொஞ்சமாவது தலையை காமிக்கலாமே சினிமா துறையில் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் நிறைய வேண்டுகோளை வச்சுக்கிட்டு இருக்காங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.